ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் போர் நடக்கிற இடத்துல மலைக்கேது வர்றதோடு பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ சந்திரனுக்கும் மலைக்கேதுக்கும் வால் சண்டை நடக்குது. கிரேக்க படை மலைக்கேதுவை சுற்றி நிற்கிறாங்க. அப்போ மலைக்கேது வந்து கிரேக்க படையை தாக்குறாரு. அடுத்த காட்சியில் கிரேக்க முகாமில் கிரேக்க படை வீரர்கள் நம்ம இப்போ கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்த மகத நாட்டு வீரர்கள் அந்த கிரேக்க முகாமுக்கு தீ வச்சிடறாங்க. அடுத்த காட்சியில் ஹெலனா அவங்களோட தாக்குதல் அதிகமாக இருக்கு, நம்ம படை வீரர்களை எப்போ இறக்குவீங்க அப்படின்னு chanakiar கேட்குறாங்க. சந்திரனும் அவங்களோட தாக்குதல்லாம் அதிகமா இருக்கு, நம்மளோட தாக்குதலை இன்னும் தீவிரப்படுத்தணும் அப்படின்னு கிரேக்க படையிட்ட சொல்றாரு. நம்ம பலவீனம் ஆயிட்டு இருக்கோம், நம்மளுக்கு இன்னும் வீரர்கள் தேவைப்படுறாங்கன்னு கிரேக்க படை வீரர் ஒருத்தர் சொல்றாரு. அதே நேரத்துல chanakiar ஒருத்தர் வந்து கிரேக்க முகாமுக்கு தீ வச்சுட்டாங்க, அதனால நம்மளுக்கு வர வேண்டிய கிரேக்க படை வீரர்கள் வர முடியல அப்படின்னு இந்த செய்தியை chanakiar சொல்றாரு. இதை கேட்ட chanakiar அதிர்ச்சியாகி போரை நிறுத்தத்துக்காக சிவப்பு கொடியை காட்டுறாரு சந்திரன்ட்ட. சந்திரனும் போரை நிறுத்திட்டு அந்த இடத்துல இருந்து ஓடுறாரு. மறுபடியும் சந்திரன் தோல்வி அடைஞ்சிட்டாரு, மகத நாடு வெற்றி அடையுது. அடுத்த காட்சியில நந்தினியோட அன்னை காயத்துக்கான மருந்தை பணிப்பெண் கிட்ட சொல்லி கொண்டு வர சொல்றாங்க. அவங்களும் கொண்டு வந்து யாருக்கு காயம் ஆயிடுச்சு அப்படின்னு கேக்குறாங்க அந்த பணிப்பெண்கள். நந்தினியோட அண்ணனுக்கு தான் காயம் ஆயிடுச்சு. சந்திரன்ட்ட போய் சண்டையிட்டு எப்பயும் போல இந்த தடவையும் அடிபட்டு காயமாயிருச்சு, அவரை போய் கூப்பிட்டு வாங்க அப்படின்னு நந்தினியோட அண்ணி சொல்றாங்க. நந்தினி கூப்பிட்டு வராங்க. காயத்துக்கான மருந்தை போடுறாங்க. காயத்தை பார்த்து நந்தினியோட அண்ணி பதறாங்க. அவன்கிட்ட மோதுனா நீங்க காயப்படுவீங்கன்னு தெரியும்ல, எதுக்காக போரிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மருந்து போட்டுட்டு இருக்காங்க. நந்தினி வந்து உங்களுக்கு எதுவும் ஆகலை இல்ல, நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நந்தினி கேட்கறாங்க. தனநந்தன் போர் வீரனா இருந்தா காயம் ஆகத்தான் செய்யும், ஆனா உன்னிட்டு வேற ஒண்ணு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பணிப்பெண்களை போக சொல்றாரு. பணிப்பெண்கள் போன உடனே உனக்கும் மலைக்கேதுக்கும் நடந்த விஷயத்த தந்தை சொன்னாரு, நிச்சயத்தார்த்தம் நடந்தாலும் திருமணத்தை நிறுத்திடலாம் அப்படின்னு சொன்னாரு. எனக்கும் அதுதான் சரின்னு இருந்தது. ஆனா உனக்கு தெரியாம ஒரு விஷயம் இருக்கு. உனக்கு தெரியாத விஷயம் என்னன்னா நம்மளோட சேனைப்படை ரொம்ப பலவீனமா இருக்கு. இந்த யுத்தத்துல மலைக்கேதுவோட உதவி கிடைக்காம இருந்ததுன்னா நம்ம நிச்சயமா தோல்வி அடைஞ்சிருப்போம் அப்படிங்கிறாரு தனநந்தன். அவங்க இந்த முறையும் தோல்வி அடைஞ்சிட்டாங்க, இருந்தாலும் அவங்க மறுபடியும் வருவாங்க. மகதநாட்டை அடையிறது தான் அவங்களோட லட்சியமே. பர்வத்த ராஜ்யம் நம்மளுக்கு துணையா இருக்காங்க, அவங்க மட்டும் இல்லாம இருந்தா நிச்சயமா இந்த மகத நாடு அழிஞ்சிருக்கும் அப்படிங்கிறாரு. பர்வத்த ராஜ்யத்துக்கும் மகத நாட்டுக்கும் இருக்கிற உறவு வந்துருச்சுன்னா நிச்சயமா அந்த சந்திரன் வந்து இந்த மகத நாட்டை அடைஞ்சிருவாரு. இந்த மகத நாட்டு ராஜ்யத்தோட எதிர்காலம் உன் கையில தான் இருக்கு நந்தினி அப்படின்னு தனநந்தன் சொல்றாரு. கவலைப்படாதீங்க, சந்திரன் இந்த மகத நாட்டை அடைய விடாம நான் பாத்துக்கிறேன், நான் மலைக்கு எதுவே திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. தந்தை தலை குனியாம பாத்துக்கிறதுக்காக நான் மலைக்கு எதுவே திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க நந்தினி. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.